அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் 30, நீளம் 52ன்னு சொல்லிட்டு மொத்தம் 1560 சதுரடி இருக்குது. மனை தெற்க பார்த்து அமைந்துள்ளது. DTCP approved plot. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு 2 BHK house கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. அதேமாரி உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. EB service லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. சீனிவாசபுரத்துலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. மொத்தம் 1560 சதுரடி இருக்குது. சதுரடி ரேட்டு வந்துட்டு 800 ரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். பின்னாடி சின்னதாக கன்னி வருது. அதேமாரி குபேர மூலைக்கிட்ட ஒரு 5 அடிக்கிட்ட தெருக்குத்து வருது. நிறையா பேர் தெருக்குத்து பிளாட்னா கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அக்னி மூலையிலையும் வாயு மூலையில் வந்தால் தான் தெருக்குத்து கொஞ்சம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. இது குபேர மூலையில் தான் வருது. சின்னதாக ஒரு விநாயகர் சிலை அதுக்கிட்ட வச்சா போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன் வாஸ்துவை நம்புகிறவங்களுக்கு. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்புங்க. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்மள்கிட்ட லீகலாக கேளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்பு, மேகனா ஸ்கூலு எல்லாமே 1லேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து அமைந்துள்ளது. அகலம் 30, நீளம் 52ன்னு சொல்லிட்டு மொத்தம் 1560 சதுரடி இருக்குது. சதுரடி 800 ரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். DTCP approved plot. தெற்கா பார்த்தோம்னா வேணுங்கிற கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.